நல்லா இருக்கா இடம்?
சுத்தமாக இருக்குது. ரெண்டு பேரும் இதில் விட்டோம். நல்லா பாருங்க எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்களா, இப்படி தான் கத்துவாங்க. என்னடா என்ன வேணாம் இவங்களுக்கு என்ன சாப்பாடு அப்படின்னா, வீட்டில் வந்து காய்கறி கழிவுகள் இருக்கா, இந்த சாப்பாட்டில் மிச்சம் உள்ளது, குழம்பு மிச்சப்பட்டது, கூட்டு மிச்சப்பட்டதெல்லாம் எல்லாத்தையும் ஒரு ஸ்டோரேஜ் அப்படியே போட்டு போட்டு வைப்பேன். ஒரு வாளியில் சேர்த்து வச்சுருப்பேன். கிளம்புறப்ப என்ன செய்வேன்னா, அதில் வந்து நல்லா ரெண்டு படி கோதுமை தவிடு அள்ளி கொட்டுவேன். பருப்பு ரேஷன் பருப்பை உடச்சி வச்சுருப்பேன். எண்ணெய் ஆட்டுறோம்ல, கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கெல்லாம் வந்து மிக்சியில் அடித்து வச்சுருப்பேன். அப்படியே இடித்து போட்டு வச்சுருப்பேன். எல்லாத்தையும் அள்ளி கஞ்சியில் ஊற வச்சுருப்பேன். அது எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி கொண்டு வந்து அவங்களுக்கு அதுதான் ஃபீடு. கொண்டு வந்தாருக்கு இன்னும் கொண்டாந்து போடலை, அதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. தண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னாக்கா சாப்பிடுவாங்க. இந்த மழைங்கிறதுனால எதையுமே கவனிக்க முடியலங்க. இது வந்து தழுதாலைன்னு சொல்கிறோம்ல, இந்த தழுதாலை இது இது வந்து இந்த முடநீக்கியல்ல இது ஒரு முக்கியமான மூலிகை. இது இது உள்ளுக்கும் சாப்பிட்லாம், புற உபயோகமும் பண்ணிக்கலாம். இப்போ இதில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்துட்டோம். தேங்காய் கொஞ்சம் பறிக்க வேண்டியிருக்கு. தேங்காய் அடுத்தது தேங்காய் பறிக்கிற வேலை ஆரம்பிக்கணும். இந்த மட்டையெல்லாம் அப்புறம் படுத்திட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அந்த அடிமட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அடிமட்டையில் கை வைக்க போகிறோம். இந்த இடத்த இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிடணும். புல்லு சுத்தம் பண்ணுறதெல்லாம் அப்புறமா செஞ்சுக்குவோம். இன்னைக்கு முக்கால்வாசி இந்த கொல்லைக்குள்ளே நம்ம வந்தால் ஒரு பயம் இல்லாமல் காலை வச்சு வரணுங்க. என்னமோ ஒரு படத்தில் தாலி கைத்தை எடுப்பாங்கல்ல, அதே மாதிரி இங்கே பாருங்க, ஏதோ எருவில் இருந்திருக்கும் போல இருக்கு. ஒரு இது தானே, கடற்கரையில் தானே தாலி கைத்தை எடுப்பாங்களா, அந்த மாதிரி இது என்னமோ ஒன்று கயிறு இருக்குது.